ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு அறுக்கிறதுக்கு தான் வந்துன்னுக்குறேங்க. தட்டு அறுக்கிறதுக்கு போயின்னுக்குறாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தட்டு அறுத்துன்னு போய் மாட்டுக்கு வந்து போட்டுட்டு இங்கேருந்து அறுத்து எடுத்துன்னு போய் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், அங்கே வண்டி நிற்கிது பாருங்கள். அங்கே எடுத்துன்னு போய் வந்து தட்டு எடுத்துன்னு போய் போடணும். போட்டுட்டு போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகிடுது. பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மாடு ஹெச்எப் மாடு வந்து மேயுது. தெரியுதுங்களா? ரெண்டு மாடு இருக்கும். நல்லா பால் கறக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து கம்மியாக வரும். டெஸ்ட்டு கம்மியாக வரும். பால் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி கறக்கும். நல்லா சல சல சலன்னு வந்து பால் வந்து த நிறைய வரும். ஆனால் டெஸ்ட்டு வந்து கம்மியாக வரும். ரெண்டு மாடு இருக்கும். அந்த பக்கம் இந்த மாடு மறைச்சிச்சு. ஏப்பா தெரியுது பாருங்கள், அந்தாட்டுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது பாருங்கள். பின்னாடி ஒரு மாடு இருக்குது, மாடு இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேய விட்ருவாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி போட்டு வீட்லேயே இருந்து கட்டி போட்டு இப்போ வீட்லேயே வளர்த்துக்குவாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பில்லுகளெல்லாம் மேயும். பின்னாடி பார்த்திங்கன்னா தட்டு, தீவனம் தட்டு
தண்ணி
ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாம் பச்சை பசேன்னு பில்லு தான். அதான் இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் மேய விட்டு சாயந்தரம் ஒரு ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கூட்டின்னு போயிடுவாங்க பில்லு பால் கறக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
எறும்புடி எறும்பு.
எறும்பா?
ஆ
எங்கே போய் எறும்பு?
கையில
எங்கே எறும்பு? ம் சரி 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 சரி, அது என்ன இருங்க. ம் ம் சரி, பாய் சொல்லி, பாய் பாய்.
அம்மா ஈ.
ஆ okay friends, bye.